வணக்கம் நண்பர்களே, மாயாச்சின்னு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம புவனேஸ்வரி ரகுராமுக்கு ஃபோனை போட்டு உன் பொண்ணு வந்து நீ செய்த பாவத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு வந்து நம்ம தனாவை பார்த்து சொல்கிறாங்க. அவள் வீடு வீடாக வந்து செல் சிலிண்டர் போட்டு டெலிவரி பண்ணிட்டு இருக்கா, நீ பண்ணின பாவம் தான் உன் முவலை இப்படி ஆட்டி படைக்குது அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ந்து போன நம்ம ரகுராம் வந்து நம்ம சிவாவை கூட்டிக்கிட்டு போய் பார்க்குறாங்க வீதியில். அப்போ தன்னோட பொண்ணு வந்து இவ்வளோ கஷ்டப்படுறதை பார்த்து நீ தனியாக என் வீட்டுக்கு வாரியனா வா, கதிர் வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நான் கதிர் கூட சேர்ந்து தான் வரதா இருந்தால் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன், என் புருஷனை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து பதிலடி நம்ம ரகுராமுக்கு வந்து சாட்டடி மாதிரி கொடுக்குறாங்க நம்ம தனா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா புவனேஸ்வரி கிட்ட இருந்து நம்ம ரகுராமுக்கு கால் வருது. உடனே எடுத்து பேசுகிறாங்க. என்ன நீ எதுக்காக கால் பண்ண, நீ ஏதோ காரியம் இல்லாமல் எங்கள் குடியையே கெடுக்காமல் நீ வந்து விட மாட்டியா அப்படின்னு வந்து அடிக்கிறாங்க. இல்லை, நீ பண்ணுன பாவம் உன் பொண்ணை பிடிச்சி ஆட்டி வதைக்குது ரகுராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற புவனேஸ்வரி, புரியும்படியாக சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறேன். நீ வந்து எனக்கு செய்த துரோகத்துக்கு தான் உன் பொண்ணு இப்போ பாடா படுத்திட்டு இருக்குது, இப்போ அவ வீடு வீடாக சிலிண்டர் கொண்டு போகிறா, நீ வீதியில் போய் பார்த்தா உனக்கே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரகுராம் வந்து அரண்டு போகிறாங்க. நீ சொல்லுது உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை, பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம சிவாவை கூட்டுக்கிட்டு, சிவா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, வெளியே போகணும் வா கார் எடு அப்படின்னு வந்து காரில் வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்க்குறாங்க நம்ம தனா வந்து சிலிண்டரை வந்து தள்ளி வண்டியில் தள்ளிக்கிட்டே போகிறாங்க. இதை பார்த்த உடனே என்ன நம்ம தனாவை பாருங்க அப்படின்னு வந்து நம்ம சிவா காட்டி கொடுறாங்க கொடுக்குறாங்க. உடனே பதறி போகிறாங்க நம்ம ரகுராம். உடனே எலும்பி வந்து நம்ம தனாவை பார்த்து பெற்றவங்களுக்கு வார்த்தையை கேட்காம போனால் இப்படி தான் பிள்ளைங்க கஷ்டப்பட வேண்டிய இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை விட ஒன்று நம்ம தனாவுக்கு மனசை நோக்கடிக்கிறதுக்கு மாதிரி கே சொல்கிறாங்க. இப்பவும் ஒன்றும் குறைஞ்சி போல, நீ வந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம், நீ விட்டுட்டு நீ சிங்குளாக வருவியனா, இப்போவும் உனக்கு எங்கள் வீட்டில் இடம் இருக்குதானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நான் வர வாய்ப்பில்லை, எனக்கு என் கணவர் தான் முக்கியம், நான் என் கணவர் கதிரை விட்டுட்டு நான் ஒரு காலமும் தனியாக உங்கள் கூட வரமாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க நம்ம தனா. இதை கேட்டவுடனே ஒரு சாட்டையை தூக்கி வச்சு நம்ம ரகுராம அடிச்சது கணங்க இருக்குது. அட பாவி, இவ்வளோ கஷ்டத்தில் கூட தன் கணவரை வந்து விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு வந்து இவளுக்கு என்ன பிடிவாதம், பெத்தவங்களை விட இவ கட்டின புருஷன்தான் ஒசத்தி அப்படின்னு வந்து இவ நினச்சிட்டா இவ ஒரு காலம் திருந்த போறதில்லை, இப்படியே கடந்து கஷ்டப்பட தான் போறா, ஆனால் அதெல்லாம் தாங்கிக்க அளவுக்கு சக்தி எனக்கு தான் இல்லாமல் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் அந்த இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ விடு சிவா, நம்ம போகலாம், இது ஒரு காலமும் திருந்தாது அப்படின்னு வந்து நினச்சிட்டு வராங்க.
அந்த சைடு நம்ம தனா நினைக்கிறாங்க, ஏ அப்பா என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து என் கட்டின புருஷனை விட்டுட்டு ஒரு உங்கள் கூட வருவேன்னு எல்லாம் நினைக்காதுங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அது உண்மைதான். ஆனால் அதுக்காக என் கணவர் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். என் கணவரும் நல்லா இருக்கணும், அவர் கூட நாங்கள் நிறைய நாள் வாழணும். ஆனால் அதை விட்டுக்கிட்டு அவரை தூக்கி எறிஞ்சி வசதி வாய்ப்புக்காக உங்கள் கூட வர அளவுக்கு நான் கீழ்த்தனமான பொண்ணு கிடையாதுப்பா அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. வீட்டுக்கு போன வேகத்தில் பயங்கர கோபமாக நம்ம ரகுராம் இருக்காங்க. நம்ம பத்மா வந்து அன்னை தண்ணி கொண்டு வரவா அப்படின்னு வந்து தண்ணியை தூக்கிட்டு வராங்க. ஒத்த ஏறி தண்ணியை நான் இப்போ கேட்டேனா கேட்டேனா என்ன வானத்துக்கும் பூமிக்கும் நம்ம ரகுராம் வந்து இப்படி கொதிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் அடிச்சு புரண்டு என்னங்க என்ன விஷயம், எதுக்காக இப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்கன்னு ஒன்றும் தெரியலையே, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் தான், இல்லை உன் பொண்ணு செய்த கா காரியத்தினால தான் நான் இப்படி அவமானப்பட வேண்டியது இருக்கு, அவள் என்ன பண்ணுனா, எதுக்காக நீங்கள் அவமானப்படுறீங்க, அவள் அவன் மட்டும் முந்தி சிலிண்டரை தூக்கிட்டு தெரிஞ்சான், இப்போ உன் பொண்ணு தூக்க ஆரம்பிச்சிட்டா, அந்த சிலிண்டரை தூக்கி வீடு வீடாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கா, ஒரு பொண்ணு செய்யக்கூடிய வேலையா இது, பார்க்கவே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, நம்ம தனாவா இந்த வேலையை பார்க்குறா? ஆமாம், உன்னோட தனா தான் இந்த வேலையை பார்க்குறா, இதை பார்த்து என்னால் தாங்க முடியலை, என்னென்ன இருந்தாலும் ஏன் ரத்தம் இப்படி வந்து கஷ்டப்படதை நான் விரும்பலை அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மா கிட்ட வந்து சொல்லுறாங்க நம்ம ரகுராம். அப்போ நீங்கள் வீட்டுக்கு கூட வேண்டியதானங்க, நம்ம தனாவை இவ்வளோ வருத்தப்படுறீங்களே அப்போ சொல்லி கூப்பிட வேண்டியதானே, அதுவும் செய்தேன், நீ மட்டும் தனியாக இருந்தா என் வீடு எப்போவுமே உனக்கு காத்துட்டு இருக்கு, வா தனா போகலாம் அப்படின்னு வந்து சொல்லி பார்த்தேன். என் கணவர் கதிர் இல்லாமல் வரமாட்டானா, அந்த வெட்டி பயலுக்காக இவ வந்து தன்னோட வாழ்க்கையே அழிச்சிக்க நிற்கிறா, என் கணவர் தான் எனக்கு முக்கியம், அவரை நான் எப்படி வாழ வைக்கணும்னு தெரியும், நான் அவர் கூட தான் இருக்க விரும்புகிறேன், உங்க கூட வரலப்பா, நான் வரதா இருந்தால் நம்ம வீட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வருவோம், நான் மட்டும் தனி மரமாக உங்கள் வீட்டில் வந்து வாழ விரும்பலை அப்படின்னு வந்து என்னை சாட்டை அடித்து அடிக்காத குறையா அவள் சொல்லிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம ஜானகி அம்மாவுக்கு செமையாக சந்தோஷம் இருக்குது. எப்படி இருந்தாலும் நம்ம தனா வந்து கதிர் செய்த செயலுக்கு விசுவாசமாக இருக்கா, கதிர் கூட வாழ விரும்புகிறா, இதை ஏன் இவர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, கதிர் நல்லவன், இவருக்கு பார்வையில தான் கதிர் வந்து தப்பாக புரிஞ்சிருக்கு புரிஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம தனாவாவது ஒழுங்காக கதிரை இப்போவாது புரிஞ்சுக்கிட்டாலே அவர் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், நான் இப்போவே தனாவை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்து தனா கிழவை பார்க்க நம்ம ஜானகியம்மா கிளம்ப நேரம் மாயாவை நானும் வரேன் அப்படின்னு வந்து நம்ம தனா கிட்ட போய் பேசுகிற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாரு தனா, நீ இவ்வளவு உன் அப்பாவை எதிர்த்து உன் கணவருக்காக பேசினதுல ரொம்ப சந்தோஷம் தான், அவர் வேணா வருத்தப்படலாம், நான் சந்தோஷப்படுறேன். இப்படிதான் ஒரு குடும்ப பொண்ணு வந்து எந்த இடத்துலையும் தன் கணவரை விட்டு கொடுக்காம வாழணும், எதற்காகவும் விட்டு கொடுக்காம வாழ்ந்தா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ அந்யூன்யமா இருக்கீங்கன்னு இதுல இருந்தே எனக்கு புரியுது, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் தனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தனாவுக்கு அரவணைப்பு கொடுக்குறாங்க.